இருக்கிறோம் தென் சென்னை வழக்கறிஞர் சார்பாக.
திராவிட முன்னேற்ற கழகத்தினார் மட்டுமில்லை, உலகமெங்கிலும் வாழுகின்ற தமிழர்களால் நம்முடைய கழக தலைவருடைய பிறந்த நாள் உணர்ச்சி பூர்வமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு பிறந்த நாள் என்றால் அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் மட்டுமே, அதுவும் உந்துதலின் காரணமாக, கட்டாயத்தின் காரணமாக நடத்துவது என்பது இயல்பான ஒன்று. ஆனால் அப்படி இல்லாமல் கட்சியை கடந்து தமிழ்நாட்டில் வாழ்கின்ற எல்லா தரப்பு மக்களும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள் என்றால் எந்த அடிப்படையில் என்று கேட்பீர்களானால், நேற்றைய தினம் அவருடைய பிறந்த நாளின் போது அண்ணா அறிவாலயத்திற்கு வருகை தந்தவர்களை பார்த்தாலே தெரியும். கழக தோழர்கள் நின்று கொண்டிருந்த வரிசையில் தாய்மார்கள், பச்சிளம் குழந்தைகள், வயதில் முதியவர்கள், உடல் நலத்திலே பல்வேறு பகுதியிலே தங்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்றாலும் கூட அப்படிப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் என்று எல்லோரும் அந்த இடத்திலே உணர்ச்சி பொங்க அவரை வாழ்த்திய காட்சியை பார்த்து பரவசப்பட்டோம் நாங்கள். ஆக இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஒரு கட்சியின் தலைவர் என்ற பொறுப்பில் எப்படி மாசு அவர்கள் மாவட்ட செயலாளர் என்ற ஒரு களத்திலும் அமைச்சர் என்ற இன்னொரு தளத்திலும் திறம்பட செயலாற்றுகிறாரோ, அதை போல அவர் கட்சியை வழிநடத்துகின்ற அதே நேரத்தில் ஆட்சி நடத்துகிற போது அனைத்து தரப்பு மக்களையும் அரவணைத்து செல்லுகின்ற, எல்லோருடைய தேவைகளையும் கேட்டு செய்வதற்கு மாறாக தானாகவே முன்வந்து அறிந்து செய்கின்ற ஒரு முதலமைச்சராக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இருக்கின்றார். அறிஞர் அண்ணா அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வர விரும்புகிறவர்களுக்கு சொன்ன அடிப்படை அறிவுரையே, மக்களிடம் சென்று அவர்களோடு வாழ வேண்டும், அவருடைய வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும், பின்னர் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். இதுதான் அண்ணா சொன்னது. அந்த அடிப்படையில் அவர் சற்றேறக்குறைய அறுபது ஆண்டுகளை தொடப்போகிறார். அவருடைய பொது வாழ்க்கை பயணம் என்பது அறுபது ஆண்டுகளை தொடப்போகின்றது. பதினான்கு வயதில் அவர் அரசியலில் ஈடுபட ஆரம்பித்தார். நான் கல்லூரியிலே படிக்கிற போது அரசியலில் ஈடுபாடு கொள்ள ஆரம்பித்தேன். அவசர நிலை காலத்தில் அந்த நேரத்திலே வேட்டையாடப்பட்டவர்களில் மிக முக்கியமானவராக இன்றைய முதலமைச்சர், அன்றைக்கு இளைஞராக இருந்த, கட்சியிலே பெரிய பொறுப்பு எதுவும் இல்லை, தனிப்பட்ட முறையில் நம்முடைய மாவட்டத்தில், சென்னை மாவட்டத்திலே ஒரு செயற்குழு உறுப்பினராக இருந்த நேரம் அது. அந்த நேரத்தில் அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அடிக்கப்பட்டார், கடுமையாக துன்புறுத்தப்பட்டார்.
அதே நேரத்தில் திருச்சியிலே படித்துக் கொண்டிருந்த நானும் சிறைச்சாலைக்கு சென்றேன். அப்பொழுதுதான் எங்களுக்கு வயது மிக குறைவு. எனக்கு அப்போது வயது இருபத்தி ஒன்னு. அவர் என்னை விட ஒரு ரெண்டு வயது மூத்தவர். நான் கல்லூரியிலே படிக்கிற காலத்திலே தான் எம்ஜிஆருக்கு பின்னால் பல தோழர்கள் அவர் பிரிந்து சென்ற நேரத்திலே நாங்கள் பெரும்பாலோர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தங்கினோம் என்றால் அதற்கு காரணம் கலைஞரை போல ஒரு தலைவன், ஒரு போராளி தலைவன் எங்களுக்கு தேவை என்று அந்த இள வயது உணர்த்தியது. அவருடைய போர்க்குணம் தான் எங்களை பெரிதும் ஈர்த்தது. அவர் இலக்கியவாதி, அரசியலில் அவருடைய முத்திரைகள் என்பதை கடந்து அந்த வயதில் எங்களை ஈர்த்தது அவருடைய போர்க்குணம். இன்றைக்கு அதே போர்க்குணத்தை இன்றைய தலைவரிடம் பார்க்கிற போதுதான் எங்களுக்கெல்லாம் மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படுகின்றது. ஆட்சி கட்டிலில் அமர்ந்தவுடன் தங்களுடைய தன்மையே மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் இருப்பார்கள். சில பேருக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு வந்தவுடன் பார்த்தால் எல்லாமே மாறிவிடும், அணுகுமுறை கூட மாறிவிடும். ஆனால் அந்த இடத்திலும் தான் எந்த இடத்தில் தொடங்கினோமோ அதே குணத்தோடு இருக்கக்கூடிய ஒருவராக அவர் நடக்கிற போது எங்களுக்கெல்லாம் அதுதான் மிகவும் பரவசமாக இருக்கின்றது. முதலமைச்சர் என்ற முறையில் தன் கடமைகளை செய்கிறார். நான் இங்க இருக்கிற தாய்மார்களையும் மற்றவர்களையும் கேட்டுக்கொள்வேன், நீங்கள் யாராவது சென்று அவரிடம் நாங்கள் வேலைக்கு செல்கிற போது மிகுந்த சிரமப்படுகிறோம், வேலைக்கு செல்கிறவர்கள் என்றால் ஒன்றிய அரசு அலுவலகத்திற்கு, மாநில அரசு அலுவலகத்திற்கு என்று அல்ல, ஒரு வீட்டிலே சமையல் வேலை செய்வதற்கு, சில வீடுகளில் பத்து பாத்திரம் தேய்ப்பதற்கு, குழந்தைகளை பார்த்துக் கொள்வதற்கு என்று சின்ன சின்ன வேலைகளுக்கு தாய்மார்கள் பல இடங்களுக்கு செல்வார்கள் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக. அப்படி செல்கிறவர்களுக்கு அதிகபட்சம் ஒரு மாதம் நாலாயிரம் ஐயாயிரத்துக்கு மேல் கிடைக்காது, அதுவே அதிகம்தான் சில இடங்களில். அப்படி சம்பாதிக்கின்ற பணத்தில் குடும்பத்தை சரிக்கட்ட சிரமப்படுகிற போது கணவன் ஈட்டுவதும் போதாது. சில வீடுகளில் கணவன் இல்லாத ஒற்றை தாயாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் குடும்பத்தை நடத்தவே அல்லல் படுகிற போது இங்கிருந்து வேலை செய்கிற இடத்திற்கு பயணம் செய்கிற போது பேருந்துக்கு என்று ஒரு செலவு மாதம் ஆயிரம் ரூபாய் வரும். அதை தவிர்க்க முடியாது. கட்டாயத்தின் காரணமாக அதை இவர்கள் செலவு செய்கிற போது படுகின்ற துன்பமும் அவலமும் அந்த மீதி சில்லறை காசை வாங்கி அவர்கள் முடித்து வைக்கிற போதுதான் அதன் அருமை தெரியும். அப்படிப்பட்ட எல்லா பெண்களுடைய நிலைமையை அறிந்து அவர்களுக்கு இலவசமாக பேருந்து பயணம் என்று நான் சொல்லவே மாட்டேன். இந்த நாட்டிலே வாழ்கின்ற பெண்கள் பயண நிமித்தமாக நகர பேருந்துகளில் பயணம் செய்கிற போது அவர்களுடைய கட்டண செலவினை ஒரு அண்ணனாக இருந்து முதலமைச்சர் என்ற பொறுப்பில் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற அந்த பாச உணர்வு.
அந்த அணுகுமுறை. ஆக இது இலவசம் என்று நான் சொல்லவே விரும்பவில்லை. பொறுப்புணர்ச்சியோடு உங்களுடைய செலவுகளை குறைப்பதற்கு ஒரு முதலமைச்சர் முன் வருகிறார். அதே போல வீட்டில் இருக்கிற தாய்மார்களுக்கு மேலும் கொஞ்சம் ஊக்கமாக உதவியாக இருக்கட்டும் என்று உரிமை தொகை தர ஆரம்பித்தார். கல்லூரி படிக்க போகிற பிள்ளைகளுக்கு அரசு பள்ளியிலே படித்திருந்தால் அவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய். இதெல்லாம் நினைத்தே பார்க்க முடியாது. கலைஞர் திருமண உதவி திட்டம் கொண்டு வந்த போது அந்த திருமண உதவி திட்டத்திற்கு அடிப்படை தேவை என்பது எட்டாவது வரை படித்திருக்க வேண்டும் என்றார். காரணம், பெண்கள் கல்வி கற்றால் அந்த சமுதாயம் மேம்படுகிறது என்று பொருள். வீட்டுக்குள்ளேயே பெண்ணை முடக்கி வைத்த சமுதாயங்களும் உண்டு. ஆனால் பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்து, கல்வி கொடுத்து, உரிமை கொடுத்து அவர்கள் ஆற்றலை வெளிக்கொண்டு வந்த நாடுகள் உயர்ந்திருக்கின்றன. ஆக அடிப்படையில் கல்விதான் ஒருவரை சமநிலைக்கு கொண்டு வரும். கல்வி பெறாதவரை நம்முடைய நிலைமை என்ன? சாதியினால் அடையாளம் காட்டப்பட்டார்கள். இவர் வசதியில் கூடியவர் குறைந்தவர் என்று பேதம் பிரிக்கப்பட்டார்கள். ஆனால் எல்லோரும் பட்டதாரிகள் என்று மாறுகிற போது, ஒரே இடத்துல போய் உட்கார்கிற நிலை வருகிற போது அந்த இடத்தில் எல்லாம் தகர்ந்து சமத்துவம் மலர்கிறது. அதனால்தான் இந்த நீதி கட்சியை தொடங்கிய டாக்டர் நடேசனார் அவர்கள் முதன் முதலாக அவர் தொடங்கிய நேரத்தில் செய்ததே சென்னையிலே திராவிட மாணவர் விடுதி என்று ஒன்றை ஆரம்பித்தார். வெளி பகுதிகளிலிருந்து படிக்க வந்து தங்குவதற்கு வழி இல்லாமல், செலவு செய்வதற்கு வழி இல்லாமல் இருந்த மாணவர்களை அங்கே தங்க வைத்து இலவசமாக எல்லாவற்றையும் கொடுத்து படித்து முடித்தவுடன் நீங்கள் எல்லாம் உயர்ந்த நிலைக்கு சொல்லுங்கள் செல்லுங்கள் என்று ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ஆக இன்றைக்கு நூத்தி பதிமூன்று ஆண்டுகள் ஆகின்றன இந்த இயக்கத்தினுடைய வயது. ஆக கல்வியின் மூலம்தான் ஒரு சமுதாயத்தில் இருக்கிறவர்களை மேம்பாடு அடைய முடியும் என்ற அந்த அடிப்படையில் இன்றைக்கு பெண்களுக்கு கல்விக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தில் கல்லூரியில் ஆயிரம் ரூபாய், அதே நேரத்தில் மாணவர்களை கைவிடுவதா அவர்களை ஏழைகளாக இருக்கலாமே என்று அவர்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தில் ஆயிரம் ரூபாய். ஒரு நாட்டில் அடிப்படையாக மக்களுக்கு தர வேண்டியது ஒரு அரசாங்கம் இருப்பதற்கு இடம், உண்ணுவதற்கு உணவு, உடல்நலக்கு நோய் வந்தால் அதற்கு மருந்து, அடிப்படையிலே கல்வி தர வேண்டும். அந்த அடிப்படையில் முதல் முதலாக வீடு தேடி சென்று மருத்துவம் பார்க்கிற திட்டத்தை இந்தியாவிலேயே இந்த ஆட்சி தான் தம்பி மாசு அமைச்சராக இருக்கிற போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், எந்த மருத்துவமனைக்கு செல்வது, போனால் எப்படி நடத்துவார்கள், இங்கிருந்து செல்ல வேண்டுமே, அவ்வளவு தொலைவு செல்லுகிற அளவிற்கு உடலில் தெம்பில்லையே, பையில் பணம் இல்லையே என்று ஏங்குகிறவர்களை தானாக வீடு தேடி சென்று அவர்களுடைய உடல்நிலையை பரிசோதித்து தேவையான மருந்துகளை தருகிற இந்த பரோபகார குணம் எந்த ஆட்சிக்கும் இதுவரை எந்த மாநிலத்திலும் இருந்ததில்லை.
ஆக மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என்று சொல்கிற போது நான் இந்த அவசரத்திலேயே அல்லது இந்த பேச்சினுடைய ஒன்றை சொல்ல வேண்டும். இன்றைக்கு எங்களை எதிர்த்து பேசுகிற, விமர்சித்து பேசுகிற ஒன்றிய அரசை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பெரிய பெரிய வார்த்தைகளை பேசுவார். முதலமைச்சரை விமர்சிக்கிற போது கூட அவர் உணர்ச்சி வசப்பட்டு எதிரே இருக்கிற தங்களை சார்ந்த சிலர் கரவொலி எழுப்புகிறார்களே என்று சில வார்த்தைகளை பயன்படுத்துவது கேட்கிற எங்களுக்கு நாரசமாக இருக்கிறது. ஆனால் பொறுத்து கொண்டிருக்கிறோம். பொறுத்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு பொருள், பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் தனி மனித மான அவமானத்தை ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்று பெரியார் சொன்ன காரணத்தினால் பொறுத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லாவிட்டால் ஒரு முதலமைச்சரை பார்த்து வாய் கொழுப்பு என்று ஒருவர் பேசுகிறார். நாங்கள் பதிலுக்கு பதில் அப்படி பேசலாமா? பேசக்கூடாது. பேச தெரியாது என்பதல்ல, பேசக்கூடாது. காரணம், நிற்பது பொது மேடை, மக்களுக்கு முன்னால் என்கிற போது எங்களுடைய கடமை இன்னொருவரை இழித்து அல்லது அவர்களை விமர்சித்து கடுமையாக வார்த்தைகளால் அர்ச்சிப்பதல்ல. எங்களுடைய பெருமைகளை சொல்லித்தான் நாங்கள் மக்கள் ஆதரவை திரட்ட வேண்டும். சொல்வதற்கு பெருமை இல்லாதவர்கள் தான் அடுத்தவர்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். எங்களிடம் கட்சி இருக்கிறது, கொள்கை இருக்கிறது, தலைவர் இருக்கிறார், தொண்டர்கள் இருக்கிறார்கள், சாதனைகள் இருக்கின்றன, கடந்த காலத்திலே நாங்கள் செய்தவை நிறைய இருக்கின்றன. அந்த அடிப்படையில் சொல்கிறோம். இந்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் கல்விக்காக செலவழிப்பது என்பது மொத்த செலவில் வெறும் இரண்டரை விழுக்காடு தான். நிறைய விவரம் தெரிந்தவர்கள் இருக்கிறீர்கள். வெறும் இரண்டரை விழுக்காடு, டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், இதுதான் நம்முடைய நிதிநிலை அறிக்கையிலே மொத்தமான பணத்திலே கல்விக்காக அவர்கள் செலவிடுறது. ஆனால் தமிழ்நாடு அரசு எவ்வளவு செலவழிக்கிறது என்றால் சற்றேறக்குறைய பத்தே முக்கால் பர்சன்ட் தங்களுடைய மொத்த செலவில் கல்விக்காக செலவழிக்கிறது. அதே போல மருத்துவத்திற்கு வெறும் ஒன்னே முக்கால் பர்சன்ட் தான் மொத்த நிதி நிலையிலே ஒன்றிய அரசு செலவழிக்கிறது. தமிழ்நாட்டில் தம்பி இருந்து சாதிக்கிற இந்த துறையில் சற்றேறக்குறைய நாலே முக்கால் விழுக்காட்டை தாண்டி நாங்கள் செலவழிக்கிறோம். எங்கு பார்த்தாலும் மருத்துவத்தை படிப்பதற்கு ஊக்கம் தருவது மட்டுமல்ல, மருத்துவ மக்களை சென்று தேடி தர வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியோடு ஆட்சி நடத்துகிறோம். எங்களை விமர்சிக்கிறார்கள், கேட்டுக்கொள்கிறோம். காய்த்த மரத்திற்கு தானே கல்லடி என்பது போல, ஒன்றுமில்லாத மொட்டை மரத்தை பார்த்து யாராவது கல்லை வீசுவார்களா? காய்த்து கனித்து தொங்குகின்ற மரத்திலே தான் கல்லால் அடிப்பார்கள், கனி கிடைக்கும் என்று. ஆக எங்களை அவர்கள் விமர்சிக்கிற போது நாங்கள் கேட்டுக்கொண்டு பதில் சொல்கிறோம். ஆக ஒரு ஆட்சி என்று சொல்லுகிற போது ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்கிறோம். இதையெல்லாம் செய்கிற நாங்கள் சொல்லுகிற போது சில பேர் அடுத்த அடுத்த கட்டத்தில் போவார்கள், இவர்கள் இலவசத்தை கொடுத்து கெடுக்கிறார்கள், அப்படி கொச்சைப்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். இது இலவசமே அல்ல.
இந்த நாட்டிலே வாழ்கிற மக்கள் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளுகிற தகுதியை அடைகிற வரை அவர்களுடைய அடிப்படை தேவைகளை அரசாங்கம் பார்த்துக் கொள்கிறது, அவ்வளவுதான். ரேஷன் கடையிலே முதல் முதலாக, அது பலருக்கு தெரியாது, சிலருக்கு மறந்து போயிருக்கும், காரணம் அதெல்லாம் ரொம்ப நாட்கள் ஆகின்றன. ஒரு காலத்தில் ரேஷன் கடையிலே ரெண்டு அட்டைகள் இருந்தன. வறுமை கோட்டுக்கு மேலே உள்ளவர்களுக்கு ஒன்று, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு என்று. மற்ற மாநிலங்களில் பக்கத்தில் இருந்த ஆந்திராவிலே கூட அப்போது வறுமை கோட்டுக்கு மேலே உள்ளவர்களுக்கு பதிமூணரையும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு ஆறரையும் அரிசி. கலைஞர் காலத்திலே தான் எல்லோருக்கும் அரிசி மூணரை ரூபாய் என்று மொத்தமாக கொடுக்க ஆரம்பித்தார். பின்னர் அதுவே ஒரு ரூபாய் என்று ஆக்கினோம். பின்னர் இலவசமாகவே தர ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரம் யோசித்து பாருங்கள். இப்படி எல்லோருக்கும் எல்லாம் யூனிவர்சல் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். எங்களுடைய ஆட்சியினுடைய தாரக மந்திரம் எல்லோருக்கும் எல்லாம். எல்லோருக்கும் என்றால் இந்த மேடையில் இருக்க எல்லோருக்கும். எல்லோருக்கும் என்று சொன்னால் இவர் அமைச்சர், இவர் சட்டமன்ற உறுப்பினர், இவர் பகுதி செயலாளர், நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பேதம் இல்லை. அந்த இடத்தில் எல்லோரும் ஒன்றாக மாறுகிறோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பதை போல எல்லோருக்கும் எல்லாம். உதாரணத்திற்கு மாசுவுக்கு முந்திரி பருப்பும் இவருக்கு வேர்க்கடலையும் தருவது இல்லை. அவருக்கு வேர்க்கடலை என்றால் இவருக்கு வேர்க்கடலை, இவருக்கு முந்திரி பருப்பு என்றால் அவருக்கும் அதுதான். ஆக எல்லோருக்கும் எல்லாம் என்கிற போது சமத்துவமும் சமதர்மமும் உலாவுகிறது அல்லவா? அதுதான் இந்த ஆட்சியின் நோக்கம். பேதமில்லை, பிரிவினை இல்லை, உயர்வு இல்லை, தாழ்வு இல்லை, வாக்களித்தவர்கள் வாக்களிக்காதவர்கள், ஏழை பணக்காரர்கள் என்று எவரும் இல்லை. எல்லோருக்கும் எல்லாவற்றையும் தருகின்ற ஒரு ஆட்சியாக இது திகழ்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்தியாவின் மற்ற மாநிலங்கள் சொல்லுகின்றன, தமிழ்நாட்டை போல இங்கு கிடைத்திருப்பதை போல ஒரு முதலமைச்சர் எங்களுக்கு வேண்டும். We want a chief minister like Stalin என்ற குரல் டெல்லியில் எங்கள் செவிகளில் அடிக்கடி விழும். எந்த மாநிலத்திற்கு போனாலும் அவரை பற்றி பேசுகிறார்கள். நான் கியூபா நாட்டினுடைய தூதரை சந்திக்க செல்கிறேன். டெல்லியில் இருக்கிற தூதர் ஒரு நாள் அழைக்கிறார். அவர்களோடு நான் செல்ல அவரை சந்திக்கிற போது ஒவ்வொன்றாக பேசுகிற நேரத்தில் நான் சொன்னேன், there is a similarity between you and my, us. என்ன என்று கேட்கிறார். உங்களுடைய ஆதர்ச தலைவன் ஸ்டாலின், எங்களுடைய கட்சியின் தலைவன் பெயர் ஸ்டாலின் என்று. உடனே அவர் கட்டி பிடித்துக் கொண்டு தனியாக ஒரு படம் எடுத்துக்கொண்டார். அந்த பெயரை கேட்ட உடனே அவருக்கு ஒரு பரவசம். காரணம், அது வெறும் பெயரளவிற்கான பெயர் அல்ல, சமதர்மத்தை போதித்த ஒரு மாபெரும் தலைவர். மார்க்ஸ் லெனின் வரிசையில் எப்படி ஜோசப் ஸ்டாலினோ அதை போல இவருடைய ஆட்சியில் இதெல்லாம் நடைபெறுகிறது. ஆக கட்சியின் தலைவராக சிறப்பாக செயல்படுகிறார். ஆட்சியின் தலைவராக பொறுப்புணர்ச்சியுடன் இதுபோல் யார் நேற்றைக்கு பிறந்த நாள் காலையிலிருந்து மாலை மூணு மணி வரை நின்று மக்களை சந்தித்திருக்கிறார். அதற்கு பின்னால் மாலையில் வீட்டுக்கு வந்தவர்களை சந்திக்கிறார். இப்போது எங்க இருக்கிறார் தெரியுமா? நாகப்பட்டினத்தில் இருக்கிறார். கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் களைத்து போனார்கள். ஆனால் நேற்று முழுவதும் பார்வையாளர்களை சந்தித்து விட்டு இன்றைக்கு நாகப்பட்டினம் போய் நாளைக்கு அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் வீட்டு திருமணத்தையும் அரசு நிகழ்ச்சிகளும் கலந்து கொள்கிறார் என்றால் இப்படித்தான் ஒரு முதலமைச்சரை தேடுகிறோம் என்று மக்கள் சொல்ல வேண்டும். நான் இன்னொன்றை இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். கலைஞரை போல ஒரு தொலைநோக்கு பார்வை தீர்க்கதரிசி கொண்டவர்கள் யாரும் கிடையாது. குறைவு என்று நான் சொல்ல மாட்டேன், யாரும் கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். அண்ணா வழியில் வந்த தலைவர் அவர். அண்ணாவுக்கும் தொலைநோக்கு பார்வை மிக அதிகமாக உண்டு. நான் நேற்றைக்கு ஒரு செய்தி படித்தேன். வங்காளத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் தன்னை பற்றி எழுதுகிறார். நான் வெளிநாட்டுக்கு போகிற போது நான் இந்தியன் என்று அடையாளப்படுத்திக் கொண்டாலும், நான் எந்த நாடு இந்த நாட்டை ஆண்டாலும் நான் ஒரு வங்காளியாகத்தான் இருப்பேன். வங்காளம் என்பது என் தேசிய இனம். இந்த இன உணர்வு எனக்கு வந்ததற்கு காரணம் தமிழ்நாட்டில் வாழ்ந்த the great leader C N Annadurai என்று சொல்கிறார். எந்த காலத்தில் அறுபத்தி ஒன்பதிலே மறைந்த ஒரு தலைவன் இன்றைக்கு ஐம்பத்தாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. வங்காளத்தில் வாழ்கிற ஒருவர் எனக்கு இருக்கிற உணர்வுக்கு காரணம் அறிஞர் அண்ணா என்று சொல்கிறார். இந்தியா என்பது பல தேசிய இனங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. தேசிய இனம் என்றால் என்ன? தமிழ்நாடு தமிழர்கள் ஒரு தேசிய இனம், பஞ்சாபிகள் ஒரு தேசிய இனம், வங்காளிகள் ஒரு தேசிய இனம், காஷ்மீரிகள் ஒரு தேசிய இனம். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு துணைக்கண்டம் இது. தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்யுங்கள் என்று அறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்திலே ஒரு தீர்மானத்தை முன்வைத்து பேசுகிற போது நாட்டுக்குள்ளேயே நாடா என்று கேட்டார்கள். அது என்ன தமிழ்நாடு? தமிழகம் என்று வையுங்கள், தமிழ் மாநிலம் என்று வையுங்கள். முடியாது, தமிழ்நாடு என்றுதான் வேண்டும் என்று சொன்னபோது நாட்டுக்குள்ளே நாடு என்பது நீங்கள் பிரிவினையை இன்னும் கேட்கிறீர்கள் என்று பொருள். திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு விட்டோம். ஒரு காலத்தில் அது எங்கள் முழக்கம். பின்னர் நாட்டுக்கு பகை வந்தபோது அந்த பகையிலிருந்து நாட்டை காப்பாற்ற பிரிவினை கோரிக்கையை கைவிட்டோம். அதெல்லாம் வேறு கதை. ஆனால் நீங்கள் இப்போதும் நாட்டுக்குள் நாடு கேட்கிறீர்களே என்ற போது அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? திருத்திக் கொள்ளுங்கள், இந்தியாவே ஒரு நாடு அல்ல என்றார்.
சொன்னது வேளச்சேரியில் அல்ல, நாடாளுமன்றத்தில் சொன்னார். திகைத்து போய் பார்த்த நேரத்தில் சொன்னார், இந்தியா என்பது பல தேசிய இனங்களால், பல மொழிகள் கொண்டவர்களால், பல பண்பாடுகள் கொண்டவர்களால் உருவான ஒரு துணை கண்டம். ஒரு நாடு என்று சொன்னால் ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் கொண்டதாக இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் பலதரப்பட்டவர்கள் இருக்கிற போது இது ஒரு துணை கண்டம். கண்டம் என்பது பல நாடுகளை உள்ளடக்கியது. இது ஒரு துணை கண்டம் என்ற அண்ணாவின் அறிவு புலமை அங்கே வெளிப்பட்ட போதுதான் யாராலும் எதிர்க்க முடியவில்லை. அந்த அருமையான பெயர் தமிழ்நாடு என்று இந்த மண்ணுக்கு சூட்டப்பட்டது. அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் செய்த காரியம் அது. ஆக அவருடைய தொலைநோக்கு பார்வை என்பதற்கு இன்னொரு உதாரணத்தையும் நான் சொல்ல வேண்டும். அது நான் இரண்டாவது கட்டத்திற்கு வருகிறேன். மாநில சுயாட்சி தீர்மானம் இப்போது நம்முடைய முதல்வர் முழங்குகிறார். நேற்றைக்கு கூட உறுதிமொழி எடுத்திருக்கிறார், மாநில உரிமைகளை விட்டு தர மாட்டோம். இப்போது கூட தம்பி படித்திருப்பார். அந்த உறுதிமொழியை மீண்டும் மீண்டும் மக்களிடம் சொல்ல சொல்லி மனதிலே பதிய வைக்கிறோம். மாநில உரிமைகளை விட்டு தர மாட்டோம். மாநில சுயாட்சி என்பது எங்கள் உயிர் கொள்கை. அண்ணா கடைசியாக மறைவதற்கு முன்னால் ஒரு கடிதம் எழுதினார், தம்பிக்கு என்று அவர் எழுதுவது வழக்கம். அந்த தம்பிக்கு மடல் மூலமாக அறிவு பெற்றவர்கள் ஆயிரக்கணக்கானோர் இந்த நாட்டில். அந்த பத்திரிகை, அந்த கடிதம் தாங்கிய பத்திரிகை எப்போது வரும் என்று இளைஞர்கள் ரயில் அடியிலே காத்திருந்த காலம் ஒன்று உண்டு. இப்போதும் கூட நான் இளைஞர்களுக்கு சொல்லுவேன், அண்ணாவின் கடிதங்கள் என்ற தொகுப்பே இருக்கிறது, தயவு செய்து வாங்கி அதையெல்லாம் படியுங்கள். எல்லாவற்றையும் ஆராய்ந்து எழுதியிருப்பார். ஒரு காலத்தில் அமெரிக்க நாட்டை ஒரு கருப்பர் ஆளப் போகிறார் என்பதை அண்ணா அன்றைக்கே எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே எழுதியிருக்கிறார். அப்போதெல்லாம் சாத்தியமே இல்லை. கருப்பர்கள் என்பவர்கள் ஒரு இனமாக கூட கருதப்படவில்லை, ஏன் மனிதனாக கூட கருதப்படவில்லை. அப்படிப்பட்ட அண்ணா கடைசியாக ஒரு கடிதம் எழுதுகிறார். அது கடைசி கடிதமாக மாறிவிட்டது. உடல்நலம் கொண்டிருக்கிற போது என்ன எழுதுகிறார்? தம்பி, உனக்கும் எனக்கும் ஒரு உறவு உண்டு. நான் தொடர்ந்து உனக்கு கடிதங்கள் மூலமாக உன்னோடு நான் தொடர்பிலே இருந்தேன், நீயும் என்னோடு தொடர்பில் இருந்தாய். இந்த ஆட்சிக்கு முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்ததிலிருந்து அந்த பாலம் துண்டிக்கப்பட்டு விட்டது. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கிறது. ஆனால் இப்போது உனக்கு இந்த பொங்கல் மலரின் மூலம் எழுதுகிறேன் என்று எழுதிவிட்டு அண்ணா சொல்கிறார். நன்றாகவே ஆங்கிலத்திலும் எழுதினார், தமிழிலும் எழுதினார். I have never been happy to be the chief minister of a state under a constitution which is in letter federal but in practice mostly centralizing more and more என்று எழுதுவார்.
அதாவது நான் இப்படிப்பட்ட ஒரு மாநில அரசினுடைய முதலமைச்சராக இருப்பதில் கொஞ்சமும் மகிழ்ச்சி அடையவில்லை. நான் எப்பொழுதும் பதவியை தேடி அலைந்தவன் அல்ல. அண்ணா சொல்கிறார், நான் பதவியை தேடி அலைந்தவன் அல்ல. இந்த நாடு கூட்டாட்சி தத்துவம் என்ற பெயரளவில் இருக்கிறதே தவிர அடிப்படையில் ஒன்றிய அரசை மேலும் மேலும் பலப்படுத்துகிறது என்று எழுதிவிட்டு மாநிலங்களுக்கான அதிக அதிகாரங்களை பெறுவதற்கு நான் முயற்சி செய்வேன் என்றார். அவரை தொடர்ந்து கலைஞர் முதலமைச்சராகிறார் அண்ணா மறைவுக்கு பின். அவர் கொடுத்த முதல் பேட்டியை டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிற போது, நான் அடுத்து செய்ய போகிற காரியம் மத்திய மாநில அரசின் உறவுகளை ஆராய ஒரு கமிட்டி நியமித்து அதன் அடிப்படையில் நான் எதிர்காலத்தில் உரிமைகளை கோரப்போகிறேன்.